Hello friends, welcome to Albert's academy. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினேழில் நடைபெற்ற Group two exam question தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ Group two exam அடுத்து நம்மளுக்கு வரப்போகுது. அதனால Group two எக்ஸாமோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதுலேருந்து கொஸ்டின்ஸ் ரிப்பீட் ஆக வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடைபெற்ற Group two, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்ற Group two எக்ஸாமோட கொஸ்டின்லாம் நம்ம வீடியோவை போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி பதினேழில் கேட்கப்பட்ட கேள்விகள் பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கரிசலாங்கண்ணி என்னும் மூலிகை மூலிகையை குறிக்காத பேர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரொம்பவே முக்கியம். குறிக்காத பேர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இந்த கரிசாலை, கையாந்தகரை, தேகராசம் இதெல்லாம் குறிக்கும் சிங்கவள்ளி அப்படிங்கிறது ஞா தூதுவளையை குறிக்கும். ஓகேங்களா? இது வந்து தூதுவளையை குறிக்கும், இது கரிசலாங்கண்ணியை குறிக்காது. ஸோ அதனால அதான் கரிசலாங்கண்ணி என்னும் மூலிகையை குறிக்காத பேர். ஓகேங்களா? அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இந்த குறட்பாயில் பயின்று வரும் பொருள்கோள் எதுன்னு கேட்டிருக்காங்க. நிரல் நிறை பொருள்கோள் தான் இதில் பொருந்தி வந்திருக்கு. அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க. கேண்மை இச்சொல்லின் எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. கேண்மைனா நட்பு, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நல்லா பாருங்க, அதோடைய எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அப்போ நட்புனா பகை அப்படிங்கிறது அதனுடைய எதிர்ச்சொல்லாக வரும். கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம ஒரு முறைக்கு இருமுறை நல்லா தெளிவாக வாட்ச் பார்க்கணும். ஓகேங்களா? அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்கள். பாலை நிலத்திற்குரிய பறவைகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாலை நிலம்னாவே நம்மளுக்கு தெரியும், பாலைவனம். அதில் என்னென்ன இருக்கும்னா புறாவும் பருந்தும் இருக்கும். இந்த கடற்காகம் வந்து நெய்தலில் இருக்கும். கிளி மயில்லாம் பார்த்தீங்கன்னா மலை பிரதேச காடு பிரதேசம் அந்த மாதிரி இருக்கும். நாரை அன்னம் பார்த்தீங்கன்னா மருத நிலத்தில் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் அந்த அகப்பொருள் இலக்கணம் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக தெரியும். அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வைய திறந்தாறு எண்ணி கொண்டற்று. இதில் அமைந்த ஒரு மோனை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா பொழிப்பு மோனை. அதாவது இணை மோனைனா ஒன்றாவது சீரும் ரெண்டாவது சீரும், பொழிப்பு மோனை ஒன்றாவது சீரும் மூணாவது சீரும் இருக்கும். பாருங்கள், ஒன்றாவது சீரில் தூ, மூணாவது சீர்லையும் தூ இருக்குது. அப்போ இது வந்து பொழிப்பு மோனை. இந்த எதுகை மோனை தெரியாதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ரொம்பவே ஈஸியான ஒரு ஷார்ட்கட்டோட இந்த ஏழு வகையான எதுகை மோனைக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துக்குங்க. ஓகேங்களா? அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். இன்பம் விளையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இளன். இதில் அமைந்து வரும் தொடை நயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அடி முரண் தொடை. அடியில் பார்த்தீங்கன்னா முரண் தொடையாக இருக்குது, இன்பம் துன்பம்னு இருக்குது. அதனால் இது வந்து முரண் தொடை. ஓகேங்களா? அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். அரியவற்றுள் இச்சொல்லை அசை பிரித்து சரியான விடையை எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அரியவற்றுள் அப்படிங்கிறத நம்ம பிரிக்கணும், அசை பிரிக்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறை நிறை நேர்னு பிரிப்போம். ஓகேங்களா? நேர்னா எப்படி வரும், நிறைனா எப்படி வரும் அப்படிங்கிறத நம்ம யாப்பு இலக்கணம் படிக்கும்போது பார்த்துக்கலாம். இதில் வந்து அரியவற்றுள் அப்படின்னா இரண்டு குறில் பிரிப்போம். அடுத்து இரண்டு குறில் ஒரு ஒற்று பிரிப்போம். அடுத்து வந்து ஒரு குறில் ஒரு ஒற்று இப்படி பிரிப்போம். ஓகேங்களா?
அப்படி பார்த்தீங்கன்னா நிறை நிறை நேர் வரும். அடுத்து பாருங்கள் எட்டாவது கொஸ்டின், சொல்லுக்கு முதலில் மட்டுமே வரும் ஔகாரம் எத்தனை மாத்திரை அளவினதாய் குறைந்து ஒலிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்றரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். அது சாதாரணமாக தனித்து ஒலிக்கும் போது இரண்டு மாத்திரை அளவில் இருக்கும். அது சொல்லினுடைய முதலில் வரும்போது ஒன்றரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து இரட்டை கிளவி இரண்டிற் பிரிந்திசையா என குறிப்பிடும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நன்னூல் தான் அப்படி குறிப்பிடும். அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்கள், பொருந்தாதை எடுத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அரசன் வந்தது திணைவலு, இது சரிதான். கபிலன் பேசினால் இது பால்வலு, கரெக்டு தான். குயில்கள் கூவியது இது வந்து எண்வலு. கமலா சிரித்தாய் இது வந்து காலவலு அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இது வந்து தவறு. ஓகேங்களா? இதுதான் வந்து பொருந்தாமல் இருக்குது. ஸோ ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அடுத்து பதினொன்று பாருங்கள், பொருந்தாதே கண்டறியுங்க. இந்தியா வென்றது அப்படிங்கிறது உவமையாக பேர்னு கொடுத்துருக்காங்க, இதுதான் பொருந்தாது. ஓகேங்களா? மூன்று மீட்டருங்களாம் நீட்டல் அளவு பேர் கரெக்டு தான். நாலு முகத்தல் அளவை, ஐந்து கிலோ அப்படிங்கிறது எடுத்தல் அளவை, இதெல்லாமே கரெக்டு தான். எல்லாம் ஆகு பேரில் கொடுத்துருக்காங்க. இந்தியா வென்றது அப்படிங்கிறது வந்து அது வந்து ஒரு இடவாகு பெயர். ஓகேங்களா? ஏன்னா இந்தியாங்கிற ஒரு இடம், இடத்தை கொடுக்கறனால அது வந்து இடவாகு பெயர். அடுத்து பாருங்கள், தொழிற்பெயரை கண்டறிக. தொழிற்பெயர் பார்த்தீங்கன்னா வா எனும் தொழிற்பெயர் பார்த்தீங்கன்னா வருதல் அப்படிங்கிறதான் தொழிற்பெயர். வந்தான் அப்படிங்கிறது வினைமுற்று, வந்து ஊழ முடிஞ்சிருக்கு வினையச்சம், வந்த ஆள முடிஞ்சு அது பெயரச்சம். ஓகேங்களா? அடுத்து பதிமூணு பாருங்கள், அகர வரிசையில் அமைந்துள்ள சொற்களை கண்டறிக. காசு, கிளி, கூரை, கேணி, கைப்பிடி, இதுதாங்க சரி. ஆப்ஷன் பி தான். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அடுத்து பதிமூணு பாருங்கள், இனிய நண்ப இலக்கண குறிப்பு என்னென்னா குறிப்பு பெயரச்சம். ஓகேங்களா? குறிப்பு பெயரச்சம். அடுத்து பதினஞ்சு, எதிரூன்றல் காஞ்சி எயில் காத்தல் நொச்சி. இதில் நொச்சி என்பது என்னென்னா மதிலை காத்தல். ஓகேங்களா? மதிலை காத்தல் தான் நொச்சி. அடுத்து பதினாறு பாருங்க, சொல்லை பொருளோடு பொறுத்துக அப்படின்னா வனப்பு அப்படின்னா அழகு, அடவினா காடு, வீறுனா வலிமை, மதுரம்னா இனிமை. ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான், ரெண்டு நாலு ஒன்று மூணு. நமக்கு எல்லாம் சொற்பொருள் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிருக்கும். அடுத்து பொறுத்துக்க பாருங்கள், திரிகடுகம் அப்படின்னா நல்லாதனார், ஆசார கோவைனா பெருவாயின் முல்லைனார், சாரி பெருவாயின் முல்லைனார், பழமொழி நானூறு அப்படின்னா மூன்று அரைனார், சிறுபஞ்ச மூலம் அப்படின்னா காரியாசான். இதுக்கும் ஆப்ஷன் ஏ தான், ரெண்டு ஒன்று நாலு மூணு. அடுத்து தமிழ் விடு தூதின் ஆசிரியர் யார் அப்படின்னா அவருடைய ஆசிரியர் பேர் தெரியலை. ஓகேங்களா? அடுத்து ஐஞ்சிரும் காப்பியங்கள் என்னும் வகைப்பாட்டில் இல்லாத நூல் எது அப்படின்னா குண்டலகேசி. இது வந்து ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒன்று. அடுத்து இருபது பாருங்கள், இணை இல்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை அப்படின்னா பாரதிதாசன். இது கேட்காத T N P S C கொஸ்டினே இல்லைன்னு கூட சொல்லலாம், அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், பார்த்து வச்சுங்க. இணை இல்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படிங்கிறது பாரதிதாசன். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னாலும் பாரதிதாசன் தான், பார்த்து வச்சுங்க. வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னா பாரதியார், அதே ஆக வச்சுக்கோங்க. அடுத்து இருபத்தி ஒன்று, கல்லை சேர்த்து கட்டி கடலில் எறிந்த போது கல்லினை தெப்பமாக கொண்டு கரையேறியவர் யார் அப்படின்னா அப்பர்.
ஓகேங்களா? அடுத்து இருபத்தி ரெண்டு பாருங்க, யூபாய்த் சாரி ரூபாய்த் அப்படிங்கிறது என்னென்னா நான்கடி செயல். ரொம்பவே முக்கியமான கொஸ்டின்ங்க. இந்த கொஸ்டின் வந்து எதிர்பார்க்கலாம் இந்த முறை கேட்கறதுக்கு. ரூபாய்த் என்பது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்கடி செயல். அடுத்து வந்து அணு துளைக்காத கிராம்ஃப்ளின் மாளிகையில் வைத்து திருக்குறளை பாதுகாக்கும் நாடு எதுனா ருஷ்ய நாடு, அதாவது ரஷ்யா. அடுத்து பார்த்திங்கன்னா வைதோரை கூட வையாதே, இந்த வையம் முழுதும் பொய்த்தாலும் பொய்யாதே அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா கடுவெளி சித்தர். அடுத்து இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ரெண்டு வயது வரை உடைய பருவ மகளிரை நம்ம எவ்வாறு அழைக்கிறோம் அப்படின்னா தெரிவை அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண் இருக்குது. அந்த விஷயத்தை நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. அடுத்து குமரகுருபரர் எம்மொழியில் புலமை மிக்கவர் அப்படின்னா தமிழில் அவர் புலமை மிக்கவர், வடமொழி இந்துஸ்தானில் அவர் வந்து புலமை மிக்கவராக இருந்தார். அடுத்து வந்து உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்று கூறியவர் யாருன்னா வள்ளலார். ஏன்னா இரக்கத்தை பற்றி அதிகமாக சொன்னது வள்ளலார் தான், அதனால நீங்கள் போட்டுடலாம். அடுத்து வந்து இயற்படு பொருளால் கண்டது மறந்து முயற்கோடு கொண்டது கேட்டது தெளில், இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா மணிமேகலை. ஓகேங்களா? அடுத்து ஒன்று கொலாம் எனும் திருப்பகுதியும் பாடியவர் யார் அப்படின்னா திருநாவுக்கரசர், ரொம்பவே முக்கியமானது. அடுத்து முப்பது பாருங்க, தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படுவது எதுனா திருமந்திரம். ஏன்னா மூவாயிரம் பாடலை கொண்டது, அதனால இது தமிழ் தமிழ் மூவாயிரம் அப்படின்னு அழைக்கிறோம். அடுத்து முப்பத்தி ஒன்று, ஒன்பது நாழி உடுப்பவை இரண்டே என்று புறநானூற்று பாடலை பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார் தான் இந்த இதை பாடினார். அடுத்து உலகம் முழுவதையும் ஆளி கருதுவர் எதற்காக காத்திருக்க வேண்டும் அப்படின்னா காலம் வரும் வரை காத்திருக்க வேண்டும். உலகம் முழுவதையும் நீங்கள் ஆளணும் அப்படின்னா கூட நீங்கள் எதற்காக காத்திருக்கணும், உங்களுக்கு தக்க காலம் வர வரைக்கும் நீங்கள் காத்திருக்கணும், அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்து வந்து சீராபுராணத்தை இயற்றியவர் யார் அப்படின்னா உமறு புலவர், நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சது. அடுத்து பொறுத்துக்க பாருங்க, காகம், குதிரை, சிங்கம், குயில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காகம்னா நம்மளுக்கு தெரியும் கரையும், குதிரைனா கனைக்கும், சிங்கம்னா முழங்கும் அல்லது கர்ஜிக்கும். நீங்கள் எது இருக்கோ அதை போட்டுக்கோங்க. அடுத்து குயில்னா கூவும் அப்படிங்கிறது தான் ஆப்ஷன் டி. ரெண்டு மூணு நாலு ஒன்று. அந்த மரபு பிள்ளைகள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அது ஈஸியாக தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா மூலன் எனும் இயற்பெயரை கொண்டவர் யாருன்னா திருமூலர். அவர் வந்து மூலர் மூலன் அப்படிங்கிற இயற்பெயர் கொண்டதுனால தான் திருமூலர் அப்படிங்கிறது வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அடுத்து முப்பத்தி ஆறு பாருங்க, ஒரு நாடு வளமுடன் இருக்க வேண்டுமானால் அந்நாட்டு மக்கள் அனைவரும் ஒத்த ஒழுக்கமுடையவர்களாக இருக்க வேண்டும் என கூறியவர் யாருன்னா பெரியார். ஓகேங்களா? ஒரு நாடு வளமோடு இருக்கணும்னா அந்த நாட்டு மக்கள்லாம் ஒரே ஒழுக்கமுடையவர்களாக நல்ல ஒழுக்கமுடையவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொன்னது தந்தை பெரியாருங்க. அடுத்து வந்து இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என்று கூறியவர் யாருன்னா ச அகத்தியலிங்கம். இப்போ இருக்கக்கூடிய டென்த்து புது புக்லேயே பாக்ஸில் இருக்குது இந்த கொஸ்டின். அடுத்து வந்து நவ்வி சொல்லின் பொருள் என்னென்னா மான் அப்படிங்கிறது தான் இந்த சொல்லின் பொருள். அடுத்து வந்து சாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது பெரும் கொடுமை என்று கூறியவர் யாருன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அதாவது வந்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னது வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அடுத்து வந்து குளிர்பதன பெட்டியில் பயன்படுத்துவது எதுனா குளோரோ ஃப்ளோரோ கார்பன். ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்ட கொஸ்டின் இது, பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலைத்தோங்கவும் செய்யும் என கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கால்டுவெல் தான் அப்படி கூறியிருக்காரு.
அடுத்து பாருங்க, தமிழ் ஒன்றே தமிழரை பிணைத்து ஒற்றுமைப்படுத்த வல்லது. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் ஆனால் தவிர தமிழுக்கு எதிர்காலம் இல்லை என நம்பு. இக்கடித பகுதி யாருடையதுன்னா மு வரதராசனுடையது. அதாவது தமிழ் வந்து ஒரு ஆட்சி மொழியாகவும் இருக்கணும், கல்வி மொழியாகவும் இருந்தால் தான் தமிழுக்கு எதிர்காலம். அப்படி இருந்தால் தான் தமிழுக்கு எதிர்காலம் இருக்கும், இல்லைன்னா தமிழுக்கு எதிர்காலம் இருக்காது அப்படிங்கிறத நீ நம்பு அப்படின்னு சொன்னது யாருன்னா மு வரதராசனார். தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து அப்படின்னு சொன்னதும் மு வரதராசனார் தான். பார்த்து வச்சுங்க. இப்போ அது ஏற்கனவே கேட்ட கொஸ்டின். அடுத்து தேசியம் காத்த செம்மல் என்று திருவிக்கா திருவி கல்யாண சுந்தரனால் பாராட்டப்பட்டது யாருன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இதையே மாற்றி கேட்பாங்க, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் யாரால் தேசியம் காத்த செம்மல் என்று அழைக்கப்படுகிறார்னு கேட்டாங்கன்னா திருவிக்கா. கொஸ்டின் தான் மாறுமே தவிர அதில் உள்ள விஷயங்கள் மாறாது. அதனால் நீங்கள் கொஸ்டினுக்கு தகுந்த மாதிரி ஆன்சர் போடுங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து காமராஜின் அரசியல் குரு யார் அப்படின்னா சத்தியமூர்த்தி அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். காந்தியோட அரசியல் குரு நம்மளுக்கு தெரியும், கோபாலகிருஷ்ண கோகலே அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து பாவலேறு பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல் கேட்டிருக்காங்க. பாவிய கொத்து, பள்ளி பறவை, கொய்யாக்கண்ணு அவர் எழுதுறது, குறிஞ்சி திட்டு அவர் எழுதாதது. ஓகேங்களா? கொஸ்டின் என்ன இருக்குது அப்படின்னு நல்லா முழுமையாக படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆன்சரை தேடுங்க. அடுத்து நாற்பத்தி ஆறு பாருங்கள், தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்கும் என்று சொன்னவர் வந்து ஹெல்லட். அடுத்து நாற்பத்தி ஏழு பாருங்கள், ஒவ்வொருவரும் தாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை கை கொண்டு வாழ விடுவதே தர்மம் என கூறியவர் யாருன்னா ராணி மங்கம்மாள். அவங்கவுங்களுக்கு எந்த சமயம் பிடிச்சிருக்கோ அதுபடி அவங்கள வாழ வைக்கணும், இந்த சமயத்துக்கு அவங்கள கட்டாயப்படுத்தி மாற்றக்கூடாது அப்படின்னு சொன்னது வந்து ராணி மங்கம்மாள். அடுத்து பாருங்க நாற்பத்தெட்டு, உன் மானத்தை விட நாட்டின் மானம் பெரியது என்று உணர், உன் உயர்வை விட நாட்டின் உயர்வு இன்றியமையாது என்று உணர், உன் நலத்தை விட நாட்டின் நலம் சிறந்தது என்று உணர், நெருக்கடி நேரும்போது உன் நலம் உயர்வு மானம் ஆகியவற்றை நாட்டுக்காக விட்டு கொடு. இந்த கூற்று யாருடையது அப்படின்னா மு வரதராசனுடைய கூற்று. அதாவது நாட்டுக்காக நீ வந்து இவ்வளவு தியாகங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? மு வரதராசனார். அடுத்து நாற்பத்தி ஒன்பது பாருங்க, சாதுவன் வாணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்ற குறிப்பு எந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னா மணிமேகலையில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்து பொறுத்து கொடுத்துருக்காங்க, திருவரங்கம், திருச்சிற்றம்பலம், திருமறைக்காடு, அங்கயற்கண்ணி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது திருவரங்கம் அப்படின்னா ஸ்ரீரங்கத்தை சொல்லியிருக்கோம், திருச்சிற்றம்பலம் அப்படின்னா சிதம்பரத்தை சொல்கிறோம், திருமறைக்காடு அப்படின்னா வேதாரண்யம், அங்கையர்கண்ணி அப்படின்னா மீனாட்சி. ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் ரெண்டு ஒன்று நாலு மூணு. அடுத்து ஐம்பத்தி ஒன்று பாருங்கள், மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் நடைபெற்றுச்சு. ஓகேங்களா? எம்ஜிஆர் தலைமையில். அடுத்து பாருங்கள், நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை அப்படிங்கிற கவிதையை பாடியவர்னா கண்ணதாசன். ஓகேங்களா? அடுத்து வந்து எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிடவும் வேண்டும், நானிடம்னா வெக்கப்படணும் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா பாரதிதாசன். பாரதிதாசன் ஒரு கூற்று ரெண்டு கூற்று கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, மரக்கலத்தை குறிக்கும் நான்கு சொற்களை தேர்ந்தெடுக்க. மரக்கலத்தை எது குறிக்கும்னா களம், வங்கம், புனை, அம்பி, இதெல்லாமே மரக்கலன்களை குறிக்கக்கூடிய சொற்கள். அடுத்து பாருங்க, பிறமொழி சொற்களுக்கு ஏற்ற தமிழ் சொற்களை பொறுத்து சொல்லியிருக்காங்க. மீனாட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கயற்கண்ணி தான்.
மதுரவசனி அப்படின்னா தேன்மொழி பாவை. அடுத்து வந்து கட் கட்கேத்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வால் நெடுங்கண்ணி. விசாலாட்சி அப்படின்னா நீள் நெடுங்கண்ணி. ஓகேங்களா? ஒன்று நாலு ரெண்டு மூணு அதான் ஆன்சர். அடுத்து ஐம்பத்தி ஆறு பாருங்கள், பிழையற்ற தொடரை தேர்வு செய்யணும்னு கொடுத்துருக்காங்க. ஒரு மாவட்டத்தில் ஓர் அமைச்சர் அவரோடு மகனோடு க சுற்றுலா மேற்கொண்டார். இதுதான் சரி. ஏன்னா உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி ஒரு வரணும், உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் அப்படிங்கிறது வரணும். ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம், பார்த்துக்குங்க. ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்து ஐம்பத்தி ஏழு பாருங்கள், மா கதம் எனப்படுவது எதுனா வித்தார கவி. அடுத்து அகத்திணையின் வகைகள் எத்தனை அப்படின்னா ஏழு. அகத்திணையின் வகைகள் ஏழு, அன்பின் அகத்திணைகள் தான் ஐந்து நம்மளுக்கு தெரியும். அடுத்து ஐம்பத்தி ஒன்பது பாருங்கள், கரணத்தேர் எவ்வாறு பிரியும்னா கரணத்து ஏர் அது மாதிரி தான் பிரியும். அடுத்து அறுபது, மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக அப்படின்னா எல்லாரை எல்லாரும் எள்ளுவர் செல்வரை அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்து மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. குணநலம் சான்றோர் நலனே பிறநலம், இதான் ஆன்சர் சி தான் கரெக்டு. அடுத்து வந்து பகுபதத்தில் குறைந்தளவு இருக்க வேண்டிய உறுப்புகள் எது அப்படின்னா பகுதி விகுதி. குறைந்தளவு இந்த பகுதி விகுதி இருந்தால் தான் அது பகுபத உறுப்புனே நம்ம ஏற்றுக்க முடியும். கண்டிப்பாக இதெல்லாம் இருக்கணும். அது அடுத்து வந்து உருவேனில் அப்படின்னா உரிச்சொல் தொடர். சால தவ நனி கடி உரு தட குல இதெல்லாம் வந்துச்சுன்னா அது உரிச்சொல் தொடர், நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அடுத்து பாருங்கள், இறை செப்பு என்பன எச்சொல்லுக்கு வழங்கும் வேறு பெயர்கள் அப்படின்னா விடை. விடை சொல்கிறது தான் செப்பு இறை அப்படிங்கிறது தான் வந்து விடைக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள். அடுத்து வந்து கீழ்காணும் தொடரில் சரியான விடையை தேர்வு செய்க அப்படின்னா யானையின் கண்கள் சிறியன அப்படிங்கிறது தான் கரெக்டு. சிறியதுங்கிறது ஒருமை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருமையில் இருக்குது. இது கண் அப்படின்னு இருக்குது, கண்கள்னு வந்தாலும் தான் சிறியனன்னு வரணும். ஓகேங்களா? ஒருமை பன்மை பிழை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே புரியும். அடுத்து அறுபத்தி ஆறு பாருங்கள், ஓடையில் யானையும் யானை கன்றும் நின்றன அப்படிங்கிறது தான் கரெக்ட். யானை கன்றுன்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்து ரீஃபிகரேட்டர் அப்படின்னா என்ற ஆங்கில சொல்லுக்கு தமிழ் சொல் என்னன்னா குளிரூட்டும் பெட்டி. ஏன்னா குளிரூட்டும் பெட்டி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கோ என்னும் சொல்லக்கூடிய பொருளை கண்டறிய அப்படின்னா கோனா அரசன், நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். அடுத்து உவமை விளக்கும் பொருளை கண்டறிந்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அத்தி பூத்தாது போல அப்படின்னா அது வந்து என்னென்னா அரிய செயல். அடுத்து உடம்பும் உயிரும் போல அப்படின்னா அது வந்து ஒற்றுமை. ஆற்றில் கரைத்த புலி அப்படின்னா பயனில்லை. இடிவிருந்த மலம் போல அப்படின்னா வேதனை. ஓகேங்களா? நாலு ஒன்று ரெண்டு மூணு தான் ஆன்சர். இதெல்லாம் பார்த்தோன்னே தெரியும், நம்மளுடைய அன்றாட நிகழ்வுகளை தான் வந்து அவங்க உவமையாக கொடுத்துருப்பாங்க. இப்போ ஆற்றில் கரைத்த புளி அப்படின்னா ஒரு ஆற்றில் போய் ஒரு புளியை கரைக்கிறீங்க அப்படின்னா அது எதுக்குமே யூஸ் இல்லை, அப்படியே எல்லா தண்ணியோட கலந்து அது போய்கிட்டே இருந்த இடம் தெரியாமல் போயிட்டே இருக்கும். அதனால தான் அது பயனில்லை அப்படிங்கிறது வரும். உயிரும் உடம்பும் போல், உயிர் உடம்பு எப்படி இருக்குது, அவ்வளோ ஒற்றுமையாக இருக்குது, அதான் அதில் கொடுத்துருக்கு. ஸோ அந்த மாதிரி ஆப்ஷனை வச்சு நீங்கள் போடலாம். இதெல்லாம் வந்து நம்ம அன்றாட நடக்கிற விஷயத்தை தான் தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து அண்ட பகுதியின் உண்டை பிறக்கும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூலின் பெயர் என்ன அப்படின்னா திருவாசகம். ஓகேங்களா? அடுத்து கேளல் அப்படின்னா என்ன அப்படின்னா பன்றி. இதெல்லாம் அடிக்கடி T N P S C கேட்கக்கூடிய கொஸ்டின். அடுத்து வந்து திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் இவங்களுடைய ஊர் பெயர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பொறுத்து சொல்லி திருஞான சம்பந்தர் பார்த்தீங்கன்னா சீர்காழியில் பிறந்தார். திருநாவுக்கரசர் பார்த்தீங்கன்னா திருவாமூரில் பிறந்தார். சுந்தரர் பார்த்தீங்கன்னா திருவாதவூரில் சாரி திருவெண்ணைநல்லூரில் பிறந்தார். திரு மாணிக்கவாசகர் பிறந்தார் திருவாதூரில் பிறந்தார். மதுரைக்கு பக்கத்தில் இருக்குது. ஆப்ஷன் ஏ தான், நாலு மூணு ரெண்டு ஒன்று. அடுத்து எழுபத்தி மூணு பாருங்கள். கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ. இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா குறுந்தொகை. அடுத்து தேம்பவாணி எத்தனை காண்டங்களை கொண்டது? மூன்று காண்டங்கள் காண்டங்களை கொண்டது, முப்பத்தி ஆறு படலங்களை கொண்டது, மூவாயிரத்தி அறுநூத்தி அஞ்சு பதினஞ்சு பாடல்களை கொண்டது. ஓகேங்களா, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து எழுபத்தி அஞ்சு பாருங்கள். பொருந்தாத இணையை கண்டறிக. கேதில் அப்படின்னா பசு அப்படிங்கிறதான் பொருந்தாது. மேதினா எருமை, சந்தம்னா அழகு, அங்கனர்னா சிவன், எல்லாமே கரெக்டு தான். அடுத்து எழுபத்தி ஆறு பாருங்கள். பொறுத்துக, பொருளிலிருந்து பொறுத்துக்கன்னு கேட்டிருக்காங்க. நயனம் அப்படின்னா கண்கள், இந்து அப்படின்னா நிலவு, முறுவல் அப்படின்னா புன்னகை, அல் அப்படின்னா இரவு. ஓகேங்களா, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. மூணு நாலு ரெண்டு ஒன்று. அடுத்து எழுபத்தி ஏழு பாருங்கள். நற்றிணையை தொகுப்பித்தவர் யார் அப்படின்னா பன்னாடு தந்த மாறன் வழுதி. நம்மளுக்கு எட்டு தொகை நூல்களை படிச்சிருந்தீங்கன்னா தெரியும், ரொம்பவே ஈஸியான கொஸ்டின் தான் இதெல்லாம். அடுத்து வந்து உரிய பொருளை கண்டறிய. புரிசை அப்படின்னா மதில். ஓகேங்களா. அடுத்து வந்து சரியான பொருளை தேர்ந்தெடுக்க. உருமு அப்படின்னா இடி. அடுத்து குலசேகர ஆழ்வார் இயற்றிய நூல் எது அப்படின்னா நாலாயிர திவ்ய பிரபந்தம். ரொம்பவே ஒரு பேசிக்கான கொஸ்டின் இதெல்லாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கள்ள வேடம் புனையாதே பல கங்கையில் உன் கடம் நனையாதே. இதில் கடம் அப்படின்னா உடம்பு, உடம்பு அப்படின்னா கடம் அப்படின்னு பொருள் இருக்குது, பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து திருஞான சம்பந்தருக்கு தொடர்பில்லாத தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னா இது எல்லாமே கரெக்டு தான். திராவிட சிசு என்ன ஆதிசங்கரால் அவர் அழைக்கப்பட்டார். இரநூத்தி இருபது தலங்கள் வழிபட்டார். உ உமையாள் பொற்கிண்ணத்தில் அளித்த ஞானப்பாலை உண்டார். இதெல்லாம் கரெக்டு. அப்புதிரின் மூத்த மகன் மகளை உயிர் பெற செய்தார் அப்படிங்கிறது தவறு. ஏன்னா மகன் அப்படிங்கிறது வரணும். ஓகேங்களா, அங்கே தான் ட்விஸ்ட் இருக்குது. அடுத்து வந்து எண்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க. உமறு புலவர் பாடிய முதுமொழி மாலை என்ற நூலின் பாக்கள் எத்தனைன்னா எண்பது பாக்கள். அடுத்து சாலை இளந்திரையன் தமிழக அரசின் பாவேந்தர் விருது பெற்ற ஆண்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. ரொம்பவே முக்கியமானது. ஆண்டுகள் பற்றியும் தமிழில் சில டைங்களில் கொஸ்டின் கேட்டுருவாங்க. அடுத்து வந்து நந்தி கலம்பகம் யார் மீது பாடப்பட்டது அப்படின்னா மூன்றாம் நந்திவர்மனை பற்றி பாடப்பட்டது. எட்டு தொகை நூல்கள் முதலாவதாக வைத்து பாடப்படுவது நற்றிணை தான். நல் எனும் அடைமொழி கொண்டு பாடப்படுவதும் நற்றிணை தான், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து சடையப்ப ஆதரிக்கப்பட்டவர் யாருன்னா கம்பர். அடுத்து சரியான தொடரை கண்டறிக. இரட்டை காப்பியம் என்பது என்ன? சிலப்பதிகாரம் மணிமேகலையும் எல்லாத்துக்குமே தெரியும். சிலப்பதிகாரத்துலையும் முப்பது கதைகள் இருக்குது, மணிமேகலையும் முப்பது கதைகள் இருக்குது, அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து எண்பத்தி ஒம்பது வெள்ளிப்பிடி அருவா ஏ விடலை பிள்ளை கை அருவா சொல்லி அடிச்ச அருவா எப்பாடல் வகையை சேர்ந்தது அப்படின்னா இது வந்து ஒரு தொழிற்பாடல். ஓகேங்களா, தொழில் சம்பந்தமாக வரக்கூடிய ஒரு பாடல். ஏன்னா அருவா நெற்கதிரை பற்றி பாடுறாங்க, ஒரு அறுவடை சம்பந்தமான இது பாடல். அடுத்து யாமறிந்த புலவரிலே இளங்கோவை போல் அப்படின்னு சொன்னது வந்து பாரதியார். யாமறிந்த மொழியிலே யாமறிந்த புலவரிலே வள்ளுவனை பெற்றதால் சாரி வள்ளுவன் தன்னை உலகே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, இது எல்லாமே பாரதியாருடைய கூற்று, ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் நடத்தப்பட்ட முதல் தேசிய சமுதாய நாடகம் எதுனா கதரின் வெற்றி. ரொம்பவே முக்கியமான கொஸ்டின் இந்த கொஸ்டின், இந்திய தேசிய இயக்கம் ரிலேட்டடான கொஸ்டின் கூட. அடுத்து வந்து படித்து புரிந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க அப்படின்னா தலைமை உன்னை தேடி கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடி கொண்டு போய போய் அலையாதே, நீ தேட வேண்டுவது தொண்டு, தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும். நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி கொஸ்டினில் ஒரு டைம் மூவாவை பற்றி சொல்லும்போது சொன்னேன், கண்டிப்பாக அதே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மூவா எழுதிய வரிகள் மூவாவை பற்றி மட்டும் மூன்று கொஸ்டின் இந்த T N P S C ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு முக்கியமாக நம்ம மூ வரதராசனை பற்றி படிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுங்க. இந்த கூற்று எல்லாம் தனித்தனியாக கொடுத்துட்டு கூட யார் எழுதின கூற்று அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து வட்டமேசை மாநாடு நடந்த ஆண்டு என்ன கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் முதல் வட்டமேசை மாநாடு நடந்துச்சு. அவங்க எந்த வட்டமேசை மாநாடுன்னு குறிப்பிடலை, அதனால நம்ம முதல் வட்டமேசை மாநாட்டை போடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு கவிராயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயணகவி. இப்போ நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் கூட இது கேட்டிருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக எட்வர்ட் மைபிரிட்ஜ் பார்த்தீங்கன்னா ஓடும் குதிரையை வைத்து இயக்கப்படும். எடிஷன் பார்த்தீங்கன்னா ஒருவர் மட்டும் பார்க்கும் படக்கருவி. ஈஸ்ட்மேன் பார்த்தீங்கன்னா படச்சுருள். பிரான்சிஸ் இன்க்யூஸ் பார்த்தீங்கன்னா இயக்கப்படும். ஓகேங்களா? அப்போ மூணு ஒன்று நாலு ரெண்டு. அடுத்து தொண்ணூற்றி ஆறு பாருங்கள், பாவாணர் சொற்பிறப்பியல் அகரமுதலை திட்ட இயக்குநராக பணியமர்த்தப்பட்ட ஆண்டு எது பார்த்தீங்கன்னா எட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. ரொம்பவே முக்கியம், டேட் உள்பட கேட்டிருக்காங்க. அதனால் வந்து படித்து வச்சுக்கோங்க. ஏன்னா குரூப் டூ லெவல் எக்ஸாம்னால உங்களுக்கு வந்து கொஞ்சம் இன்டெப்த்தாக கேட்பாங்க. எட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. அடுத்து வந்து தமிழர் புலம்பெயர் புலம்பெயர் காரணங்கள் என்ன அப்படின்னா வாணிகம், வேலைவாய்ப்பு. இதனால தான் வந்து அவங்க புலம்பெயர்ந்து போகிறாங்க. ஓகேங்களா? அடுத்து தொண்ணூற்றி எட்டு பாருங்கள், முதன் முதலில் இயக்கப்படமாக எடுக்கப்பட்ட விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா குதிரை. அடுத்து வந்து பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகள் எத்தனை வகைப்படும்னா இரண்டு வகைப்படும். அடுத்து நூறாவது கொஸ்டின் பாருங்க, இந்தியாவில் மட்டுமல்லாமல் டேஸ் டேஸ் ஆகிய நாடுகளில் குடியரசு தலைவர்களாகவும் தமிழர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர் என்பது தமிழினத்துக்கு பெருமை சேர்க்கிறது. எந்தெந்த நாட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர், மொரீசியஸ் இந்த நாடுகளில் கூட குடியரசுத் தலைவர்களாக நம்ம தமிழர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்பவே ஒரு பெருமையான விஷயம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் குரூப் டூ எக்ஸாமில் கேட்கப்பட்ட நூறு தமிழ் கொஸ்டின். அதில் இருக்கக்கூடிய ஜிகே கொஸ்டினை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவாக போடுறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்ற குரூப் டூ எக்ஸாம் கொஸ்டின் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். அதோட அந்த எதுகை மோனையும் கொடுத்துருக்கேன், அதையும் போய் பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அடுத்த குரூப் டூ எக்ஸாம் வந்துருச்சு. அதில் வந்து பழைய கொஸ்டின்ஸ் வந்து நிறைய கொஸ்டின் ரிப்பீட் ஆகும். நீங்கள் தமிழில் நூற்றுக்கு நூறு எடுக்கணும், நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னா கட்டாயம் நீங்கள் பழைய கொஸ்டின் பார்த்துட்டு போகணும். அதனால தான் நம்ம பழைய கொஸ்டின் வீடியோ போட்டுட்ருக்கோம். மறக்காமல் நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Albert's academy அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை இது வரைக்கும் வாட்ச் பண்ண உங்கள் அனைவருக்கும் நன்றி.